Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த நாள் காலை வேளையிலும் கூட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்பி ஒரு புதிய வசனத்தை அவர் நம்மோடு பேச விரும்புகிறார். சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி இருபத்தி ஓராம் அதிகாரத்துல நான்காம் வசனம், நூத்தி இருபத்தி ஒன்னு நாலு. இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று சொல்லி இந்த சங்கீதம் சொல்லப்படும். நூத்தி இருபத்தி ஒன்னாம் சங்கீதம் மிக முக்கியமான சங்கீதம். எல்லாரும் எல்லா ஃபங்க்ஷன்லையும் வாசிக்கிற ஒரு ஆசீர்வாதமான சங்கீதம், பாதுகாப்பானது சங்கீதம், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதான ஒரு சங்கீதம். அதெல்லாம் அங்க சொல்லப்பட்டிருக்குது. இஸ்ரவேலை காக்கிற உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை ஆண்டவர். இஸ்ரவேல் என்று சொல்லும்போது அந்த நாட்களிலே தேவன் தெரிந்து கொண்ட ஜனம். ஆனா இந்த நாட்களிலே ரெண்டு விதமான ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள், மாம்சின்படி இஸ்ரவேலர்கள். அப்போ இந்த ரெண்டு பேரையும் அது குறிக்கும். ஆபிரகாமின் சந்ததி இஸ்ரவேலாய் காணப்படுகிறது, யாக்கோபின் சந்ததி. அது மாத்திரமில்ல, புதிய ஏற்பாட்டுல ஆவியின்படி இஸ்ரவேல்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆண்டுடைய பிள்ளைகள் தான் அங்க குறிக்கிறது. கர்த்தருக்கு பயப்படும் ஜனத்தை ஜனத்தை தான் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை பாருங்க, இ-, அந்த இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. அவர் என்ன செய்வாராம்? கர்த்தர் நம்மை காக்கிறவராய் இருக்கிறார். அவர் என்ன செய்றாரு? அவர் தூங்கிட்டு இருப்பாருன்னு சொல்ல முடியாது. அவர் உறங்குவதில்லை. இதை எதை காட்டுகிறது? எப்பொழுதும் பிரசன்ட், அதாவது எப்பொழுதும் நம்மை பார்க்கிற தேவன், எப்பொழுதுமே கண்காணித்து கொண்டிருக்கிறவர். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு காரியம் வருமானால் ஆண்டவர் அறியாமல் எதுவுமே வராது. எல்லாமே அவர் அறிந்து, அவர் ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, ஒரு நஷ்டம் வந்தாலும் சரி, அவர் அறிந்து வரும். சோதனை. இன்றைக்கு நம்ம சில சமயங்கள் சொல்லிடுவோம், ஆண்டவர் என்னை மறந்து விட்டார். இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் சொன்னாங்க, என்னை மறந்து விட்டார் ஆண்டவர், எங்களை தள்ளி வச்சுட்டார் ஆண்டவர், எங்களை கைவிட்டு விட்டார், அந்த ராஜா கையில் ஒப்பு கொடுத்துட்டாருன்னு சொல்லி எல்லாம் பேசுவாங்க. ஆனா அவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அவருடைய பிரசன்ட் இல்லாதபடி, அவருடைய நாலேஜ்ல இல்லாதபடி எதுவுமே நடக்காது. ஒரு நல்ல காரியம் நடந்தாலும் சரி, கெட்ட காரியம் நடந்தாலும் சரி, அவர் நம்மை கண்காணிக்கிற தேவன். உட்காரும் போது, எழுந்திருக்கும் போது, படுத்திருக்கும் போது, அது மாத்திரமல்ல, கடலுக்கு அடியில் இருக்கும் போது, ஆகாயத்து மேலே இருக்கும் பொழுது, எங்க இருந்தாலும் அவர் நம்மை பாதுகாக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் நம்மை காக்கிற தேவன், இஸ்ரவேலை காக்கிற தேவன் என்று சொல்லப்படும். தேவனுடைய பிள்ளைகளை தேவன் பாதுகாப்பார். அதனாலதான் ஒரு பெரிய நம்பிக்கை, ஆண்டவர் பார்த்துக்குவார். சிலவங்க சொல்லுவாங்க, இனி என்ன பண்ண போறீங்க, எது பண்ண போறீங்க, பிரச்சனை இப்படி ஆயிருக்குதே. அப்போ சிலவங்க விசுவாசம் உள்ளவங்க சொல்லுவாங்க, கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் வழி நடத்துவார், கர்த்தர் பாதுகாத்து அவரை காப்பாற்றுவார். பிரச்சனை எப்படி இருந்தாலும் கர்த்தர் காக்கிறவர் என்று சொல்லப்பட்டது. இஸ்ரவேலை காக்கிறவர். சோத்திரம். தேவனுடைய பிள்ளைகளை காக்கிற, இன்னைக்கு உங்களை காக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். சோத்திரம். அப்போ யாரை காக்கிறார்? ஆபத்துகள் வரும் பொழுது பாருங்க, ஆபத்து காலத்தை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், என்னை மையப்படுத்துவார். அநேக நேரங்களில் அநேக மக்களுக்கு ஆபத்துகள் வந்திருக்கிறது. பாருங்க, ஆபத்துகள் வரும் பொழுது அவர்களை காப்பாற்றி இருக்கிறார். தெரிந்தும் தெரியாமல் வந்திருக்கிறது. சிலவங்க டெலிபரேட்டா ஆபத்து வருது. சோதரம். சிங்க கபியிலே போட்டக்கூடிய ஒரு ஆபத்து, அக்கினியின் சூழ சூழலை போடுகிற ஒரு ஆபத்து, எல்லாம் தெரிந்துதான் வந்தது. ஆனாலும் அங்கேயும் கர்த்தர் காப்பாற்றினார். ஏன்னா அவரால் அழைக்கப்பட்டவர்கள், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி. இஸ்ரவேலே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவர், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பு எனக்கு பிரியம் என்று சொல்கிறார். அப்போ இஸ்ரவேலை காப்பது, மற்ற ஜனங்கள் கையிலிருந்து காப்பது. சோதரம். அநேகர் இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, அந்த நாட்களில் இந்த நாட்கள் வரையிலும் அவருக்கு விரோதமாக எழும்புற கூட்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா அது எல்லாவற்றிலிருந்தும் அவரை பாதுகாக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்க. ஏன்னா அவர் இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை. அவர் தூங்கிட்டாரு, அதனால எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. தூக்கம் உறக்கம் எல்லாம் மனுஷனுக்கு தான், ஆண்டவருக்கு இல்லை. சோதரம். அவர் எப்பொழுதும் பிரசண்டாவே இருக்கிறார். அவர் கண்களுக்கு மறைவானது, காந்திக்கு மறைவானது ஒன்றும் இல்லை. அவர் omnipresent God, omniscient God, omnipotent God என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் அப்படிப்பட்ட தேவன். சோதரம். அதனால தான் அவர் காக்க முடியுது. கொஞ்ச நேரம் பாத்துங்க, நான் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன், கொஞ்ச நேரம் பார்த்து அப்படி சொல்லக்கூடியவர் கர் தேவன் கர்த்தர் அல்ல. ஏன்னா இஸ்ரவேலை காக்கிற அவ்வளவு பெரிய தேவன், உலகத்தெல்லாம் படைத்த தேவன் இன்றைக்கு உங்களை என்னையும் காக்க முடியும். நீ நினைக்கலாம், என்னை யார் காப்பா, என்னை யார் காப்பாத்துவா, பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், யார் காப்பா, பிள்ளைகளுக்கு பண்ணி வைப்பா, யார் பணம் கொடுப்பா, யார் என்ன செய்வா, யார் வேலை வாங்கி கொடுப்பா, யார் நல்ல காரியங்களை செய்வா, என் வீட்டுல இந்த மாதிரி பிரச்சனை. வசனம் சொல்லுகிறது, உங்களை எல்லாரும் கைவிட்டாலும் கர்த்தர் கைவிடாதபடி உங்களை காக்கிறவர். அவர் உறங்கவும் மாட்டார், தூங்கவும் மாட்டார். உங்களை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் தூதர்களை கொண்டு பாருங்க, கர்த்தருக்கு பயப்பட சூழ பாளையம் இறங்கி ஆபத்து வரும்போது பாளையம் இறங்கி பாதுகாக்கிறார். சோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களை தொடாதபடிக்கு அந்த மக்கள் வரும்போது, ஓ செங்கடல் அவர் பத்து வரும்போது அந்த ராணுவ வீரர்கள், ராணுவ ரதங்கள் ஜனங்களை தொடாதபடி பாதுகாத்தார். அவர் காக்கிறவர்.
எவனும் உன்மேல் கை போடுவதில்லை. பாரு, புதிய ஏற்பாட்டுல சொல்லப்பட்டிருக்கு, ஒருவன் உன் மேல கை போட மாட்டான். மோசே பார்த்து சொல்லும் போது ஒருவனும் உன்னை கை போட மாட்டான். சோத்திரம். யோசுவா சொல்லும் போது ஒருவனும் உனக்கு இம்ல ஏத்தி நிற்க மாட்டான். இப்படி நிறைய காரியங்கள். காரணம், அவர் கா-, பாதுகாக்கிறவர். பார்த்து அதை சொல்லப்பட்டிருக்குங்க, அவர் காக்கிற தேவன் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். இஸ்ரவேலை காக்க இன்றைக்கு உங்களையும் பாதுகாக்க வந்திருக்கிறார். நீ எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. எனக்கு அப்படி பயிற்சி இப்படி ஆயிடுச்சு, எனக்கு யாருமே இல்லை என்று சொல்லாதீர்கள். கர்த்தர் உங்களை காக்கிறவர். அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவரை நோக்கி பாருங்க. நீ எப்பொழுது பார்க்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறார். நீங்க இந்த காலை வேளையிலே கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவரே, என்னை பாதுகாக்கிற தேவன் நீர் ஒருவர் தான் என்று நான் நம்பி விசுவாசத்தை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லுங்க. அவர் உங்களை பாதுகாப்பார். ஆபத்துல, பிரச்சனையில, கண்ணீர்ல, கஷ்டத்துல, வேதனையில, வியாதியில எல்லாவற்றையும் பாதுகாத்து உங்களை காக்க அவரால் முடியும். இப்பொழுது ஒப்பு கொடுங்க. நான் உங்களுக்காக செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, எங்களை பாதுகாக்க இஸ்ரவேல் ஜனங்கள், ஆவிக்குரிய இஸ்ரவேலா இருந்தாலும் சரி, மாசு மாமிசப்படி இஸ்ரவேலா இருந்தாலும் சரி, கா-, பாதுகாக்க நீ ஒருவர் தான் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, அநேக பிரச்சனைகள், கஷ்டங்கள், வியாதிகள், வேதனைகள் எல்லாத்தையும் பாதுகாத்து அரவணைக்கும்படி செபிக்கிறேன். இந்த காலையிலே வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வசனத்தை அனுப்பி அவளை ஆசீர்வதிப்பீராக. நீ உறங்காதவர், தூங்காதவர் என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவர். கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு கர்த்தர் காலை வேளையிலே நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும் ஐயா. எங்களுக்கு எந்த போக்குமே இல்லாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் அந்த பாதுகாப்பு நீர் இருக்கிறீர் என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்யும். அவன் மையப்படுத்தும் பெரிய காரியங்கள் செய்யும். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களை காக்கிறவர், இஸ்ரவேலை காக்கிறவர், உறங்குவதில்லை தூங்குவதில்லை. உங்க வாழ்க்கையில் அப்படிப்பட்ட காரியங்களை செய்வாராக. ஒப்புக்கொள்ளுங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும். எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.